மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம், ஹோய் ஹோய் மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம், காவேரி அணை மேலேறி நதி ஓடோடி வரும் வேகம், பூவான என்னை நீ சேரும் வீதி மாறாத இறைவேதம், பூலோகம் இங்கு வானம் போலே மாறும் நிலை பார்த்தேன்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களாகிய நீங்க நிறைய பாடல்களை, இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரண்யா, இதை டாக்டர் நாராயணன் அவர்கள் குரல்ல கேட்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்திருந்தீங்க. எஸ் நேயர்களே, இது உங்களுக்கான நேயர் விருப்ப பகுதி. வாங்க டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஸ்ரீநிதி.
டாக்டர், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு இந்த பாடல் பாட சொல்லுங்க, அந்த பாட்டு பாட சொல்லுங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்திருந்தாங்க டாக்டர்.
ஆமாம்,
முதலாவதாக திருச்சியிலேருந்து சகுந்தலா அப்படிங்கிறவங்க எழுதியிருந்தாங்க, பிரியா படத்துல இருந்து ஹே பாடல் ஒன்று அந்த பாட்டு எனக்காக பாட சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
பாடலோட பியூட்டிஃபுல். நிச்சயம் நிச்சயம்.
இது அவங்களுக்காகவே.
மேபி இந்த காப்பி எபிசோட முதல்ல காப்பி ராகத்தில் பண்ணோம்ல, அந்த அந்த பாடலில் சாமி கிட்ட அதை கேட்டுட்டு ஒருவேளை அதை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆ yes doctor, yes yes
மேபி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் காப்பி ராகம். இந்த பாடலுமே நேர்களே காப்பிங்கிற ராகம் போன எபிசோடில் பார்த்தோம். அதே ராகத்தில் பண்ணப்பட்ட ஒரு அருமையான கல்ட் கிளாசிக் ராஜா சாரோட இளையராஜா சாரோட ஒரு ஹிட் இது.
மேடம், இது உங்களுக்காகவே வரப்போகுது, கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓ நிச்சயம். சரணத்துல போலாமா?
ஆ
மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம், ஹோய் ஹோய் மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம், என் ஜோடி கிளியே கண்ணல் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நீயே, ஹே பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். காப்பி ராகம் பத்தி இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க.
ஆமா, இந்த ராகத்தை பத்தி சொல்ல சொன்னீங்க இல்லையா, இந்த ஃப்ரேஸ் ஒண்ணு போதும் காப்பியில. மேகம் உந்தன் கூந்தல் பலராடும் ஊஞ்சலா நிசரி காரி சா சா நிசரி சனி ச நித நீத பப்பா காம கமனி பகாரி சரி நிசையே பாடல் ஒன்று நிசகா கா காம கம ரி க ரி க சரி நிசகா கா கமனி பகா கா பரி கா கமனி ப சின்ன காரி சரி நீ ரீம பனி நீ ச நி த ப க ம நி ப க ரீம பனி ச நி த ரெண்டு நீ ரெண்டு கா ரீம பனி நீ நீ ச நீ த நீ த நீ த சின்ன நீ த ப க ம நி ப க ம ரே ச நீ நி ச ரி ப க ரி நீ சாமி கிட்ட சொல்லி வச்சு தாரர செல்ல கிளியே இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். இது நிஜமாவே ஸ்ட்ராங்கான காஃபி தான், அவ்வளோ சூப்பரா இருக்கு டாக்டர்.
காவேரி அணை மேலேறி நதி ஓடோடி வரும் வேகம் பூவான என்னை நீ சேரும் வீதி மாறாத இறைவேதம் பூலோகம் இங்கு வானம் போலே மாறும் நிலை பார்த்தேன் வாழ்நாளில் சுகம்தான் இது போலே வாழும் வழி கேட்டேன் வண்ணக்கனவே வட்ட நிலவே என்ன என்ன இன்பம் தரும் வண்ணம் வரும் கற்பனை சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
என்ன அழகு டாக்டர், என்ன அழகப்பா. ஒரு ஒரு வார்த்தையும் அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். அந்த வட்ட நிலவே அது அவ்வளோ அழகா பாடி
வட்ட நிலவே ஆமா, வண்ண கனவே வட்ட நிலவே
Style.
நீ ப ஸ்வரம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்வரம் வந்து டிகோடிங்கில்.
Beautiful doctor, beautiful doctor. நீங்க எங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பீங்களா டாக்டர்? நாங்களும் ஸ்வரங்கள்லாம் இப்படி பாட முடியுமா?
நிச்சயம் நிச்சயம். ஆ, என்னுடைய இந்த ஒவ்வொரு எபிசோடுக்கு முடிகிற இதில் என்னோட காண்டாக்ட் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. WhatsApp number nine eight four zero seven zero five three one two. நிறைய நேயர்கள் வந்து இசை கற்றுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. இந்த நம்பரில் நீங்கள் நிச்சயம் தயங்காமல் நான் தொடர்பு கொள்ளலாம். ஆ, சில பேர் திரை இசை பாடல் படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதே மாதிரி சில சில பேர் கர்நாடக சங்கீதம், பக்தி பாடல்கள் எல்லாம் எதுனாலும் நீங்கள் என்ன இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயம் நான் வந்து அட்டன் பண்ணுவேன், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் doctor. Thank you so much doctor, thank you. நேர்களே, இதே மாதிரி இன்னும் சூப்பரான பாடல்களோட அடுத்த எபிசோட நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.